இருபத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று குற்றாலத்தில் குளிப்பதற்கு அனுமதி இல்லை. குற்றாலத்தை சுற்றியுள்ள அனைத்து ஊர்களிலும் மழை பொழிகிறது. இப்போ நிறைய பேர் நம்மளை பார்த்துருக்காங்க, தெரியுதுங்க நம்மளை. மக்களை, இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் அப்டேட் வந்து குற்றாலத்தில் குளிக்க விட மாட்டேங்காங்க இன்னைக்கு. ஆனால் நீங்கள் தென்காசி குற்றாலம் வரலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இங்கே நிறைய இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். டைம் வந்து எட்டு மணிங்க. எட்டு மணிக்கு இங்கே யாருமே கூட்டமே இல்லை. எல்லாருமே டூரிஸ்ட் எல்லாருமே வந்துட்டு போகிறாங்க. குற்றாலத்தில் குளிக்க விட மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே நிறைய இடம் இருக்குது. ஸோ நிறைய த்ரில் பார்க்குன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வாங்க, குற்றாலம் வந்துட்டு சும்மா அந்த குற்றாலத்தை குளிக்க மட்டும் செய்யாமல் நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போங்க. குற்றாலத்துலேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டரில் புலியருவி இருக்குது. இங்கேயும் குளிக்க விடுவாங்கன்னு பார்த்தா இங்கேயும் குளிக்க விடலை. புலியருவியில் தான் நிற்கிறோம். இன்னைக்கு வந்து குற்றாலத்தில் புலியருவியில் குளிக்க விட மாட்டாங்க. ஏன்னா கம்மி தான், தண்ணிலாம் கம்மி தான். ஆனால் இங்கே அடிக்கடி மழை பெய்யுது. காவல்துறை அதிகாரிகள் பேச்சை மீறி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. பைக்கை ரொம்ப சேஃபாக ஓட்டுங்க. நிறைய இடத்துல வழுக்குது, ஆக்சிடென்ட் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் தவிர்க்கணும். பைக்கை கொஞ்சம் மெதுவாக ஓட்டுங்க, சரிங்களா? குற்றாலம் அப்டேட்டுக்கு நம்ம ஊர் பைஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.